வணக்கம். தெரியாதவற்றை தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியில் ஆடி மாதம் எப்படி வந்துச்சு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஆடி என்பது ஒரு தேவ மங்கையின் பெயர் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிஞ்சு தவம் செய்கிற நிலைமை ஏற்பட்டது. அப்போது ஈசன் தனிமையில் இருக்கிறத பார்த்த இந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலைக்குள்ள யாரும் பார்க்காத அளவுக்கு உள்ள நுழையிறாங்க. பிறகு அங்கே போய் பார்வதி தேவியா உருமாறி சிவபெருமானை நோக்கி போகிறாங்க. அப்போ ஒரு கசப்பான சுவை தன்னை நோக்கி வருது அப்படின்றது சிவபெருமான் உணர்றாரு. தன்னை நோக்கி வர்றவ பார்வதி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தன் சூலாயுதத்தை எடுக்கிறாரு அவளை அழிக்க. அப்போது அவ, ஐயா ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க ஐயா, ஒரு முறையாவது நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நான் இப்படி பண்ணிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு கேட்குறா. ஆனால் சிவபெருமான் சொல்கிறாரு, என் தேவி இல்லாத சமயத்தில் நீ அவளை போல ஒரு வடிவம் கொண்டு வந்தது தவறு, அதனால் பூலோகத்தில் நீ கசப்பு சுவையுடைய மரமாக நீ பிறக்கணும் அப்படின்னு சாபம் விடுறாரு. உடனே தேவமங்கை, ஐயா இதுக்கு உண்டான விமோச்சனத்தையும் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கேட்குறா. நீ மரமாக பிறந்தாலும் ஆதிசக்தியினுடைய அருளும் உனக்கு பரிபூரணமாக கிட்டும். சக்தியை வழிபடுற மாதிரி உன்னையும் வழிபடுவாங்க பூலோகத்தில் இருக்கிறவங்க. அது மட்டுமல்லாமல் ஆடி ஆகிய உன்னோட பெயர்லேயே ஒரு மாதம் ஃபுல்லாக பூலோகத்தில் மக்கள் கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சக்தியோடு உன்னையும் சேர்த்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியை வச்சு ஆடி அப்படின்ற தேவகுல மங்கையை புனிதமடைய செய்கிறாரு ஈஸ்வரன். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக இருக்காங்க. ஈசனுடைய சாபமே அவங்களுக்கு வரமாக மாறிச்சு. இப்படி தெய்வாம்சம் பொருந்திய இந்த வேப்ப மரம் ஆதிசக்தியினுடைய அம்சமாக இருக்கு. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவாளாக திகழ்கிறாள் ஆடி என்ற தெய்வ மங்கையான வேம்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.